Welcome to ThulasiMani Kitchen friends. இன்றைக்கி வீடியோவில் பன்னீரும் பச்சை பட்டாணியும் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கிரேவி பார்க்கலாம். இந்த கிரேவி சப்பாத்தி, பூரி, புலாவ், பிரியாணிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் குயிக்காக எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 3 தக்காளி சேர்த்து பொடியாக கட் பண்ணிக்கிறேன். அதை ஒரு பேனில் சேர்த்துட்டு கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். தக்காளியும் முந்திரி பருப்பும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கணும். இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் பட்டர் சேர்த்துட்டு அதில் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பன்னீரை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அந்த பட்டர்லேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒன்று ஒன்றா திருப்பி போட்டு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 3 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்து அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் அது கூட 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு இப்போ 2 ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சின்ன சைஸில் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளிலாம் வேக வச்சு சேர்த்துக்க போகிறோம். அதனால் கம்மியான தக்காளி சேர்த்து வதக்கிட்டு இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி, முந்திரி பருப்பு விழுது அதை சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. நல்லா கலந்துட்டு இப்போ இது கூட 2 ஸ்பூன் சில்லி பவுடர், இப்போ கொஞ்சம் பட்டாணி சேர்த்துருக்கேன். பட்டாணி சேர்த்துட்டு இப்போ 2 ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சம் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் சீரகம் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, இந்த கிரேவிக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி நான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ 2 ஸ்பூன் கிட்ட கஸ்தூரி மேத்தி நல்லா க்ரஷ் பண்ணி இப்போ சேர்த்துட்டு இப்போ பன்னீர் பீஸையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி அதையும் சேர்த்து அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பன்னீர் கிரேவி. இப்போ 2 ஸ்பூன் கிட்ட பட்டர் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ அருமையான டேஸ்ட்டில் பன்னீரும் பச்சை பட்டாணியும் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.